அம்மா, என் டவுட்டுமா, நாய் யாரையாச்சும் கடிச்சிச்சுன்னா ஃப்ளாஷ் நியூஸ்ல போடுறாங்கம்மா. மாடு யாரையாச்சும் முட்டிச்சுன்னா ஃப்ளாஷ் நியூஸ்ல போடுறாங்கம்மா. அவ்வளோ பெரிய யானை இறந்து போச்சு, ஏம்மா இன்னும் ஃப்ளாஷ் நியூஸ்ல வரல? ஏன் அதை பத்தி யாருமே பேசவே இல்லை?
ஸ்ரீ கேட்ட இந்த கேள்விக்கான பதில் என்கிட்ட இல்லைங்க, நீங்கள் தான் வந்து பதில் சொல்லணும். உண்மைதானங்க, ரோட்டில் நடந்து போகிற ஒருத்தரை தெருநாய் கடிச்சிச்சுன்னா ஃப்ளாஷ் நியூஸில் வந்துக்கிட்டே இருக்குங்க. வண்டியில் போகிற ஒருத்தரை மாடு முட்டிடுச்சு அப்படின்னா அதையும் வந்து ஃப்ளாஷ் நியூஸில் ஒளிபரப்பு செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி தீயில கருகி இறந்து போன சுப்புலட்சுமி அப்படின்ற யானையை பற்றி யாருமே பேசலை. இந்த வனவிலங்கு ஆர்வலர்கள், அதுக்கப்புறம் வாயிலா ஜீவன்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்லை அப்படிப்பட்ட யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய கேள்வி போய் சேரட்டும். டிவிலேயும் அந்த நியூஸ் வரும் அப்படின்னு பார்த்தேன், டிவிலேயும் வரல. ஏங்க சும்மா பேச்சுக்கும் இந்த வலைதளங்களில் வந்து வெறும் லைக்குக்கும் ஷேருக்காக மட்டும்தான் இந்த வனவிலங்கு பாதுகாவலர்களும் வாயிலா ஜீவன்களை பாதுகாப்போம் அப்படின்னு வாயால் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலை. ஸோ சுப்புலட்சுமி அப்படின்ற யானையை பற்றி தெரியுமா தெரியலையான்னு தெரில. இது வந்து காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற அந்த குன்றக்குடி கோவிலில் இருக்கக்கூடிய கோவில் யானை தான் சுப்புலட்சுமி. கடந்த 50 ஆண்டுகளாக அந்த யானை வந்து அந்த கோயிலுக்காக உழைச்சிருக்கு. அந்த ஊர் மக்களுக்காக நிறைய ஆசீர்வாதங்களை மக்களுக்கு கொடுத்துருக்கு. மக்களோட உணர்வுகளை கலந்து இன்னைக்கு இயற்கையோட இயற்கையாக தன்னோட உயிரை வந்து கரைச்சிக்கிட்டு போயிடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட இந்த சுப்புலட்சுமி யானையை பற்றி ஏன் யாருமே பேசலை? பாருங்கள், இதில் யார் தப்பு? ஒரு பண ஓலையை வச்சு அடைச்சி வச்சிருக்க ஒரு கொட்டகைக்குள்ளே அந்த யானையை ஏன் கட்டி வச்சிருந்தாங்க? யானைக்கு ஏன் தக்க பாதுகாப்பு கொடுக்கல? அந்த யானை வந்து நெருப்புல அதுவே வெந்து கருகி, எப்போ எனக்கு அதை நினச்சி பார்த்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அந்த தீ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம நினச்சாலே கும்பகோணம் தீ விபத்து மட்டும்தான் நினப்புக்கு வரும். ஆனால் இன்னைக்கு இந்த கோவில் யானை தீயில கருகி இல்லாத ஜீவன் எவ்வளோ துடிச்சிருக்கும். ஒரு ஒரு நெருப்பும் வந்து அது மேலே படையில, ஏங்க நெருப்புல வெந்து ஒரு யானை செத்து போச்சு அப்படிங்கிறத யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா அதை கூட இங்கே கமெண்ட்ல சொல்லுங்க, இங்கே நடந்திருக்காங்க நடந்திருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு நெருப்புல வெந்து போய் ஒரு யானை செத்ததா எனக்கு விவரம் தெரியலை. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல இதே போல் ஒரு விஷயம் நடந்துட்டு வந்தது அப்படின்னா வாயிலா ஜீவன்களுக்கு யார் தான் பாதுகாப்பு கொடுக்கறது? இப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் இந்த வாயிலா ஜீவன்களுக்கு நடக்கிறத நினச்சி ரொம்ப வேதனையாக இருக்குது. உண்மையிலேயே ஸ்ரீ கேட்ட இந்த கேள்விக்கான பதில் இப்போ நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். ஆர்வலர்கள் யாராவது இருந்தால் முன் வந்து சொல்லுங்கள், என்ன நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதுக்கான பதில் எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் போடுறேன். நன்றி.
நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றத பார்த்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே திரும்பி போகுது பாருங்கள். அதுதான் இந்த ஐந்தறிவு ஜீவன். இப்படிப்பட்ட வாயிலா ஜீவன்களை தான் அடித்து கொல்லணும் அப்படின்னு சில பேர் கங்கணம் கட்டிட்டு தெரியுறாங்க. சரி, ஓகே, இந்த வாயிலா ஜீவன்களுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தான் ஒரு கேம் ஷோ ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அதில் நீங்களும் பங்கு பெற்று வெற்றி பெற வாழ்த்துக்கள்.